பட்டால ஏடி பட்டா, 2C பட்டா, மரப்பட்டா, கிராமநத்தம் பட்டா, யூடிஆர் பட்டான்னு நிறைய இருக்குன்னு சொல்றாங்க. இன்னைக்கு பட்டானா என்ன, பட்டால என்னென்ன டீடைல்ஸ்லாம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம்.
ஒரு இடத்துக்கு யார் உரிமையாளர் அப்படின்னு சொல்ற இந்த கவர்மெண்ட் ரெக்கார்டு தான் பட்டா. இப்போ நம்ம ஆன்லைன்ல டவுன்லோட் பண்ற பட்டா வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். பட்டால என்னென்ன டீட்டெயில்ஸ் இருக்கும் அப்படின்னா, எந்த மாவட்டத்தில் அந்த இடம் லொக்கேட் ஆயிருக்கு, எந்த தாலுகா, எந்த வருவாய் கிராமம், இந்த டீட்டெயில்ஸ் இருக்கும். அப்புறம் அந்த கொடுக்கப்பட்ட பட்டாவோட பட்டா நம்பர் இருக்கும். அப்புறம் தான் முக்கியமான விஷயம், உரிமையாளர்கள் யாரு அப்படிங்கறது டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஒரு உரிமையாளர்னா அப்படின்னா இந்த இடத்துல ஒரு உரிமையாளர் பேர் இருக்கும். அது கூட்டு பட்டாவா இருந்துச்சு, மல்டிபிள் உரிமையாளர்கள் இருக்கும்போது அந்த 5 பேர் இருக்காங்கன்னா இப்ப அந்த 5 பேர்த்தோட இதுவும் இந்த இடத்துல இருக்கும். அடுத்தது நம்ம சொன்ன அந்த வருவாய் கிராமத்துல எந்த புலால அந்த இடம் லொக்கேட் ஆயிருக்குன்னு புலா நம்பர் இருக்கும். அது சப்டிவிஷன் ஆயிருந்துச்சு அப்படின்னா அந்த உட்பிரிவு நம்பரும் இருக்கும். அதுக்கப்புறம் அது என்ன வகையான நிலம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் இருக்கும், நன்செய்யா புன்செய்யா அப்படிங்கிற மாதிரி. அடுத்தது அந்த இடம் எவ்வளவு பரப்பு அப்படிங்கிறத டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. பட்டாவை பத்தி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த கமெண்ட்ல சொல்லுங்க.